உங்க அம்மா அப்பா எனக்கும் அம்மா அப்பா மாதிரி தானடா. அது ஏன்டா உனக்கு புரிய மாட்டேங்குது?
சாரி கீர்த்தனா.
உன் அக்கௌண்ட்டுக்கு காசு அனுப்பியிருக்கேன் பாரு.
ஏய், எதுக்குடி இவ்வளோ அனுப்பிச்சிருக்க?
ஃபர்ஸ்ட் அம்மா அப்பாக்கு அனுப்பு.
Thanks D.
இங்க பாரு சாய், நீ என் புருஷன், நான் உன் பொண்டாட்டி. காசு நம்ம கூட வாழ போறதில்ல. நான் உன் கூடயும் நீ என் கூடயும் தான் வாழ போறோம். இன்னொரு வாட்டி இப்படி என்கிட்ட இருந்து மறைச்சுன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் நான் உன் கூட பேசவே மாட்டேன் பாத்துக்கோ.
இனி இப்படிலாம் பண்ண மாட்டேன்.
காசு வேணும்னா தயங்காம என்கிட்ட கேளு, புரியுதா? என்கிட்ட ஈகோலாம் இன்னொரு வாட்டி பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான். சரி போலாம்.
ஏய், அப்பா கால் பண்ணாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உன்ன மாதிரி மருமக கிடைக்க அவர் கொடுத்து வச்சிருக்கணும்.
ம் டேய் போதும்டா. எனக்கு உங்க அம்மா முகத்துல சந்தோஷத்தை பார்க்கறத விட தோ இப்படி உன் முகத்துல சந்தோஷத்தை பார்க்கும்போது தான் இன்னும் சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி உங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டா பார்க்க முடியலையோ, அதே மாதிரிதான் எனக்கு நீ கஷ்டப்பட்டா என்னால பார்க்க முடியல. அப்படி உன்னை கஷ்டப்பட விடவும் நான் ரெடியா இல்ல. நான் எப்பவுமே உன் கூட இருப்பேன்டா. உன்னை என்னை விட உன்னை யாராலையும் நல்லா பார்த்துக்கவே முடியாது.
லவ் you D பொண்டாட்டி.